நமக்கு வீணா போன எதிரிகள் அப்படிங்கிறது ரெண்டு பேர். ஒன்று சீனா, இன்னொன்று பாகிஸ்தான். சீனா ஒரு நாடும் கிடையாது, அங்கே இருக்கிறது அரசாங்கமும் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, ஊரு பையன் நிலத்தை பூரா வாங்கி வச்சுட்டு ஒரு கட்சி ஒரு நாட்டை வழி நடத்துது. அந்த கட்சிக்குன்னு ஒரு இராணுவம் வேற. பாகிஸ்தானை பொறுத்தவரை கேட்டோம் அப்படின்னா அங்கே அஞ்சாறு பேர் கை தூக்குவாங்க. டேய், ஒரு கேள்வி தாண்டா, ஒரு பதில் தாண்டா அதுக்கு இருக்க முடியும்னா ஒத்துக்க மாட்டாங்க, செல்லாதுன்றுவாங்க. அங்கே எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சியிலே ரெண்டு பேர், அதுக்கப்புறம் நீதித்துறை, அதுக்கப்புறம் இராணுவம் தூக்கும். டேய் நல்லா கேட்டுக்க, ஒரு கேள்விதான், அதுக்கு ஒரு பதில் தான் கொடுக்க முடியும்னு இராணுவம் திரும்பி இந்த நாலு பயல்களையும் முறைக்கும். நாலு பேரும் கையை கீழே இறக்குவாங்க. ஃபுல்லாக இறக்குவாங்களான்னு கேட்டால் இராணுவத்தை காட்டிலும் ஒவ்வொரு இன்ச்சு கீழே வர மாதிரி கையை இறக்கி வச்சுக்குவாங்க. இப்பேற்பட்ட எதிரி தான். இன்னொரு எதிரி கேட்கவே வேணாம், அவன் எதிரியே கிடையாது. ஆனால் இப்போ நான் உனக்கு எதிரி அப்படின்னு சொல்லி ஊருக்குள்ள ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பங்களாதேஷ் பையன். அட பாவி, டேய் உனக்கு சுதந்திரம் வாங்கி தந்ததே நாங்கள் தானடா அப்படின்னா அதெல்லாம் மறந்து போச்சு அப்படின்றாங்க. சரி, உங்கள் நாட்டில் யார்ரா ஆள்றீங்க? இராணுவமா? அரசாங்கமா? எதிர்கட்சியா? டேய் பட்டியல் பூரா சொல்லியாச்சு, சரி போய் தொலை, சீனா மாதிரி ஒரு கட்சி நாட்டை ஆளுதாடா, அதுவும் இல்லைன்ட்டாங்க. அப்போ என்னதாண்டா இருக்கு சிஸ்டம் அப்படின்னு கேட்டால், நாட்டை வழி நடத்துறதுக்கு ஒரு குழு, அந்த குழுக்கு ஒரு ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ட்டாங்க. என்னடா இது? சரி குழுவை காட்டுறா அப்படின்னா குழு யாருமே இல்லை. ஒருங்கிணைப்பாளரை காட்டுறா அப்படின்னா நான் தான் அப்படின்னு சொல்லி யூனுஸ் நிற்கிறாரு. யூனுஸா? அட்ட முட்டா பேலே, நீ தானா அப்படிங்கிற மாதிரி தான் உலகத்துக்கு ஷாக் ஆகும். காரணம், அவர் செய்யறது பூரா தக்கூரித்தனத்தோட உச்சம். இப்பேற்பட்ட மூணு எதிரிகள், இதுல சீனாவை தள்ளி வச்சுக்குவோம். பாகிஸ்தான் பங்களாதேஷ்க்கு எதை வச்சு அரசியல் பண்றதுன்னே தெரில. காரணம், இந்தியாவை எதிர்த்தா அடி உழுகும். ஒரு நாட்டை எப்படி எதிர்க்க முடியும்? ஒன்று வர்த்தக ரீதியில எதிர்க்கலாம், இல்லை இராணுவ ரீதியில எதிர்க்கலாம். வர்த்தக ரீதியில எதிர்க்கிற அளவுக்கு இந்த பயல்கள்கிட்ட ஒன்றும் கிடையாது. நம்ம தூக்கி போடுறத பொறுக்கி திங்கிற ரேஞ்சில் தான் பங்களாதேஷும் இருக்கு, பாகிஸ்தானும் இருக்கு. அதனால வர்த்தக ரீதியில ஒண்ணுமே அசைக்க முடியாது. ரெண்டு பேர்கிட்ட ஒன்றும் கனிம வளங்கள் கொட்டி இல்லை, கச்சா எண்ணெய் ஊறலை, ஒன்றும் தகுதியே கிடையாது. அடுத்து இராணுவ ரீதியா, இராணுவ ரீதியா அடி வாங்கி தான் பாகிஸ்தான் தெரிச்சு ஓடுது. இராணுவம் பைத்தியம் பிடிச்ச நிலையில தெரியுது. பங்களாதேஷை பொறுத்தவரை கேட்கவே வேணாம். அந்த நாட்டு இராணுவம் நம்மளை எதிர்க்கிற அளவுக்குலாம் துணிச்சலும் கிடையாது, தைரியமும் கிடையாது, ஆசையும் கிடையாது. அவனுங்க இந்தியாவோட அனுசரணையா பயணிக்க தான் விரும்புகிறார்கள். இராணுவத்துல ஒரு சில பிரிவுகள் அப்படிங்கிறது யூனுஸுக்கு ஆதரவாகவும் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராகவும், இன்னும் சொல்லப்போனால் நாட்டையே கைப்பற்றிடலாம் அப்படிங்கிற ஆசை வார்த்தைக்கு மயங்கி நிற்கிறாங்க. அந்த கூட்டம் தான். அந்த கூட்டம் கூட எல்லைகளை வந்து நிமிர்ந்து கூட பார்க்காது. அதனால இராணுவ ரீதியாகவும் ஒரு நாட்டை அடிக்க முடியாது, வர்த்தக ரீதியாகவும் அடிக்க முடியாது. அப்ப எதை சொல்லி தான் அடிக்குது? நான் ஏன்டா ஒன்று அடிக்க போறேன், நான் வந்து உன்னை அடிக்கிறேன் அப்படின்னு ஒரு பாவுலாவை உள்ளூர்ல காட்ட போறேன். இவ்வளவுதான் என்னோட ஸ்ட்ராட்டஜி, சிம்பிள். நீ ஏன் என்னை ஒரு நாடு அளவுக்கு யோசிச்சு பாக்குற அப்படிங்கிறதா இந்த ரெண்டு திருட்டு பயல்களோட எண்ணம். அதனால இந்த ரெண்டு திருட்டு பயல்களும் அதை ஒட்டியே வேலை பார்க்குறாங்க. இதுல பெரிய சிரிப்பு தான் வருது பங்களாதேஷ் இதை பார்க்கறதுக்கு.
ஏன் அப்படிங்கிறத ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். முதல்ல பாகிஸ்தான் வர்த்தகம், இராணுவம், ஜம்மு காஷ்மீர் விவகாரம் எல்லாத்துலயும் அடி வாங்கி பாகிஸ்தான் தளபதி ஒளறிக்கிட்டு இருக்கான். லிட்ரலா ஒளர்றாங்கிறதா உண்மை. அப்படி ஒளரக்கூடிய நிகழ்வுகள்ல இந்த வக்ஃப் வாரிய பில்லை எடுத்துக்கிறாங்க. இந்த பில்லை பொறுத்த வரையும் இஸ்லாமிய சகோதரர்கள் மத்தியிலேயே ஆதரவு இருக்கு, எதிர்ப்பு இருக்கு. இதுல போய் நம்ம கருத்து சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது. அதை அனுபவிக்கிறவர்கள் அவர்கள். அப்படி இருக்கும்போது இஸ்லாமிய நண்பர்கள் மத்தியிலே ரெண்டு பிரிவா பிரிஞ்சிருக்கார்கள். என்ன அப்படின்னா, இந்த பில்லுக்கு ஆதரவு, இந்த பில்லுக்கு எதிரு. இந்த பிரிவு இப்ப உருவாச்சா அப்படின்னா, இந்த பில்லை கொண்டு வாங்கன்னு அடம்பிடிக்கிற பிரிவு ஏற்கனவே இருந்துச்சு. அவர்கள் தான் இன்னைக்கு ஆதரிக்கிறார்கள். கொண்டு வரக்கூடாதுங்கிறவர்கள் இருக்கு. இன்னும் மைனூட்டா போய் பார்க்கணும் அப்படின்னா, இந்த வக்ஃபு சொத்தால பெரிய அளவு மைலேஜ் அனுபவிக்காத கூட்டம் இதை ஒரு ரெகுலேட்டரிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு துடிக்குது. இதோட மைலேஜ் அனுபவிக்கிற கூட்டம் ரெகுலேட்டரிக்குள்ள கொண்டு வர வேணாம் அப்படின்னு துடிக்குது. இதான் சிம்பிளா மூன்றே சாராம்சம். இதை தாண்டி விரிவா பார்க்கறதுல ஜியோ பாலிடிக்ஸ் விவகாரத்துல ஒன்றும் கிடையாது. அதனால அதை நம்ம ஒதுக்கி வச்சிடலாம், வேற சப்ஜெக்ட். ஆனா இந்த பில் விவகாரத்தை எடுத்துட்டு பாகிஸ்தான்லயும் கம்பு சுத்துறாங்க, பங்களாதேஷ்லயும் கம்பு சுத்துறாங்க. இல்ல பங்களாதேஷ் வந்து காமெடியோட உச்சம். அதனால அதை தனியா ரெண்டு நிமிஷம் தான் கழிச்சு பார்ப்போம். பாகிஸ்தானை பொறுத்தவரை இந்த பில்லை பத்தி பேசினார்கள். இந்தியாவை பொறுத்தவரை உள்நாட்டு விவகாரத்துல தலையிடுறதுக்கு நீ யாரு, முதல்ல ஓ நாட்டுல ஒழுங்கா இருக்கா அப்படின்னு சொல்லி சிம்பிளா டெல்லி இறங்கி அடிச்சிருச்சு. இன்னொரு விஷயமும் இந்தியர்கள் பெருசா கிளப்பி விடுறார்கள். அட பாவிகளா, நாடு பிரிஞ்சப்ப அங்கிருந்து பல ஹிந்துக்களும் இஸ்லாமியர்களும் இந்தியா நாங்க இந்தியன்டா போடா முட்டா பயலுகளா அப்படின்ட்டு இங்கே வந்துட்டார்கள். அவர்களோட சொத்தெல்லாம் ஆட்டையை போட்டு இராணுவம் தான் வச்சிருக்கு. அதை மீட்க போறோம்னு இங்க இருந்து நாங்க சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி இங்க உள்ள இந்தியர்களும் வம்பிழுக்கிறார்கள். உண்மையான விவகாரம் தான். பல நபர்கள், ஹிந்துக்கள் மட்டும் கிடையாது, இஸ்லாமிய நண்பர்களும் அங்கிருந்து இங்க வந்தார்கள். போங்கடா, நாங்க இந்தியா பக்கம் தான்டா, நாங்கெல்லாம் இந்தியர்கள்டா, உங்க அரசியலுக்கு நாங்க ஊறுகாயா அப்படின்னு அவர்கள் சொத்தெல்லாம் ஈஸியா வளைச்சு போட்டு இராணுவம் தான் இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு. அதை மீட்கிறோம் அப்படின்னு சொல்லி இங்க இருந்து கிளம்பலாமா? கிளம்புனா பாகிஸ்தான் இராணுவத்தோட நிலைமை என்ன ஆகும்? முதல்ல அந்த சொத்தெல்லாம் நாட்டுடைமையாக்கு அப்படின்னு சொல்லி அங்க உள்ள பாகிஸ்தானியர்களே கொடி பிடிச்சிக்கிட்டு தானே இருக்கார்கள். என்ன அந்த சத்தம் வெளியில பெருசா வரல, இராணுவம் போட்டு நசுக்குது. அதை ட்ரிகர் பண்ணி விட்டாலே ஜோலி முடிஞ்சுச்சு பாத்துக்க அப்படின்னு சொல்லி இந்திய உளவுத்துறை இறங்கி அடிச்சிருக்கு. இதான் டெல்லி வட்டார செய்தி பாகிஸ்தான் விவகாரத்துல. பங்களாதேஷ்க்கு நம்ம ஒன்றும் செய்தியெல்லாம் அனுப்பலை. காரணம் என்ன அப்படின்னா, பங்களாதேஷ்ல யூனுஸ் அரசாங்கம், யூனுஸோட கூட்டம் பங்களாதேஷை கைப்பற்றினதுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, எல்லாத்துக்கும் தெருவுக்கு வந்தாங்க. முதல்ல எதுக்கு தெருவுக்கு வந்தாங்க அப்படின்னா, அரசாங்கத்துல உள் ஒதுக்கீடு, அதாவது அங்க சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு இருக்கிற உள் ஒதுக்கீடு கிடையாது, எல்லாருக்கும் வேணும்னு தான் வந்தாங்க.
அதுக்காக தான் அரசாங்கத்தையே கிளச்சாங்க. இப்ப அரசாங்கம் இருக்காடா அப்படின்னு கேட்டா அரசாங்கமே இல்லை. அப்புறம் எங்கிட்டு உள் ஒதுக்கீடு போறது? ஏற்கனவே இருக்கிறவனுக்கே சம்பளம் போட காசு இல்லையாமா, இல்ல புதுசா ஆள் இடஒதுக்கீடுல ஆள் எடுத்து அவனுக்கு சம்பளம் போட்டு ஏதோ சிம்பிளா அரசாங்கம் இல்லைன்ட்டு இல்லை அடுத்த வேலை அப்படின்னு போயிட்டாங்க. ஆனா அப்ப தெருவுக்கு வந்தவர்கள் தெருவே புடிச்சு போச்சாட்டுக்கு. எல்லா விவகாரத்துக்கும் தெருவுக்கு வந்தாங்க. ஷேக் ஹசீனாவை திருப்பி ஒப்படை, அதுக்கும் தெருவுல நான் நிற்பேன். அதே மாதிரி இந்த தெருவுல வந்த கூட்டத்துக்கு ஒரு தலைவன் உருவாயிட்டாங்க. இந்த தலைவனோட பர்சனல் சண்டை, பொண்ணு கொடுத்தது பொண்ணு கொடுக்காதது, விருந்துக்கு கூப்பிட்டது கூப்பிடாதது, இதுக்கும் தெருவுல இறங்கி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையாவா? கிண்டலுக்கு சொல்லாதீங்க அப்படின்னா உண்மையாவே நடக்குது. சொந்த பிரச்சனைகளுக்காகவும் தெருவுல இறங்கி முழுக்க தெருதான், தெருவை தாண்டி ஒண்ணும் கிடையாது. டேய் ஆஃபீஸ் பில்டிங்குள்ள போடா, அதுக்கு தானடா நாட்டை இவ்வளவு தூரம் கிளச்ச, அரசாங்கத்தை கிளச்ச, உள்ள போய் நிர்வாகம் பண்றா அப்படின்னா நோ நோ அதெல்லாம் எனக்கு பிடிக்காத வேலைன்னு தெருவுல இறங்கி சப்ஜெக்டே இல்லை. காரணம் என்ன? தினமும் தெருவுல நின்னா சப்ஜெக்டுக்கு எங்க போறது? அரசாங்க ரீதியா போச்சு. சரி தனி மனித பிரச்சனைக்கே போவோம் தெருவுக்குன்னு தெருவுக்கு போயிட்டாங்க. இப்ப தனி மனித பிரச்சனை என்ன? ஒரு நாளைக்கு ஒரு மனுஷனுக்கு ஒரு பிரச்சனை தான் வரும், அதிகபட்சம் பத்து பிரச்சனை வருமா? ஆனா இவனுங்க நூறு பிரச்சனை எதிர்பார்த்தா அந்த பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு. வக்ஃபு பில்லுக்காக இப்ப அங்க போராட்டம் அம்மா தெருவுல இறங்கி, எது இந்தியாவில ஒரு சட்டம் கொண்டு வந்ததுக்காக பங்களாதேஷ்ல தெருவுல இறங்கி போராடுறார்கள். நீ முதல்ல தெருவை விட்டு என்னைக்கு வீட்டுக்கு போன அதை முதல்ல சொல்லிட்டு இந்த பில்லுக்கு தெருவுல இறங்கு. அதனால டெல்லி இதை நேரடியா எந்த ரியாக்டனும் பண்ணல. ஆனா இந்தியர்கள் இதான் சொல்றாங்க, முதல்ல நீ தெருவுக்கு வந்தியே, எப்ப ஷேக் ஹசீனா காலத்துல வந்த, திருப்பி வீட்டுக்கு போனியா, தெருவுலயே நிக்கிற, உனக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் வேணும், அதுக்கு இந்த விஷயத்தை எடுத்துக்கிற, எது வேற ஒரு நாட்டு உள்நாட்டு விவகாரத்தை எடுத்துக்கிற, முதல்ல இங்க சட்ட விரோதமா நாங்க உள்ளுக்குள்ள வரவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி தெருவுலயே நில்றா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இந்தியர்கள் பங்களாதேஷ்க்கு தனியாவே அடிக்கிறார்கள். அரசாங்கம் அடிக்கிறதுல வேஸ்ட்டு, அரசாங்கம் அடிக்கவும் இல்லை, போங்கடா நாய்களா காமெடி பண்றீங்க, தனியா கூப்பிட்டு மிதிப்பார்கள். தனியா கூப்பிட்டு யூனுஸுக்கும் யூனுஸ் கூட்டத்துக்கும் இந்திய அரசாங்கம் ராஜதந்திர ரீதியில அடியை மிதியையும் கொடுக்கும். அதுல எந்த மாற்றம் சந்தேகமும் தேவையில்லை. இந்தியர்கள் பங்களாதேஷையும் சரி பாகிஸ்தானையும் சரி இந்த விவகாரத்துல வச்சு செய்யறார்கள்ங்கிறதா யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.